arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேனி நாடாளுமன்ற தொகுதி தான் தமிழ்நாட்டிலே மிகவும் பரபரப்புக்குண்டான தொகுதி. அதே போல் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியும் மிகப்பெரிய ஒரு பரபரப்புக்குண்டான தொகுதியாக இருக்கிறது. அதில் தேனியில் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திரநாத் குமார் வந்து 2019 5,04,813 ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். EVK Elangovan 4,28,120 ஓட்டு வாங்கி தோல்வியடைந்திருக்கிறார். thanga tamilselvan 1,44,050 ஓட்டுகள் மட்டுமே பெற்று மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆக சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் போன்ற 6 சட்டமன்ற தொகுதிக்குள் இதுக்குள்ளே வருது. பெரியகுளம் தான் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி. அந்த நகராட்சியை அப்படியே மெல்ல வந்து அந்த பெரியகுளத்தை மாவட்டமாக்குவேன் என்று உறுதியளித்து தான் ஓ பன்னீர்செல்வம் அரசியலுக்குள்ளே வந்தார். ஆனால் அது தேனி மாவட்டம் என்று உருவாக்கப்பட்டதற்கு மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் என்ற குற்றச்சாட்டை ஆரம்பத்திலிருந்து வைக்கிறார்கள். நம்ம ஒரு பத்திரிகை ஆசிரியர் முறையில் செய்தியை நம்ம வெளியிட்டோம். அதே நேரத்தில் thanga tamilselvan திமுக சார்பாக நிற்கிறாரு, நாராயணசாமி அதிமுக சார்பாக நிற்கிறாரு, ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நிற்கிறார். அப்போ இதில் யார் வெற்றி பெறுவார்? வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி? முக்குலத்தோர் ஓட்டு இருக்குது, தேவேந்திரர் ஓட்டு இருக்குது, குறும்ப கவுண்டர் ஓட்டு இருக்குது, அதே போல் நாயுடு நாயக்கர் ஓட்டும் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஓட்டுக்கள் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் முக்குலத்தோர் ஓட்டு வந்து பிரியுதுன்னு வைங்களேன், அந்த இடத்துல நாராயணசாமிக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு எப்போதுமே குறைவில்லை, அது கூடுதலாக தான் இருக்குது. ttv dhinakaran அங்கே மக்கள் செல்வர்னு பேர் எடுத்தார். ஆனால் அந்த மக்களுக்காக அந்த காலகட்டத்தில் உழைச்சிருக்கலாம், பின்னால் அந்த தேனி மாவட்டத்தை கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அதே நேரத்தில் இதே பகுதியில் இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய தங்க தமிழ் செல்வனை நாங்கள் வெற்றி பெற வைப்போம் என்று ஒரு மௌன புரட்சியும் நடக்கிறது, ஒரு கிளர்ச்சியும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த முக்குலத்தோர் ஓட்டு வந்து டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் இரண்டாக பிரிகிற பொழுது அந்த இடத்துல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாராயணசாமி தேனி கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கிறார். பெரிய அளவுக்கு பெரிய செல்வந்தர், சிறப்பாக செயல்படக்கூடியவர், பணமும் நிறையா எடுத்து செலவு பண்ணக்கூடியவர். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முக்குலத்தோர் ஓட்டுகள் thanga tamilselvan, ttv dhinakaran என்று இரண்டாக பிரிகிற பொழுது அங்கு கூடுதலான ஓட்டு வங்கிகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாராயணசாமியை பெற்றுவிடுகிற பொழுது அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கை கொடுக்கக்கூடிய ஓட்டு எதுன்னா முக்குலத்தோர் ஓட்டு பாதி ஓட்டு நிச்சயம் கிடைக்கும். இருக்கிற ஓட்டு வங்கிகளில் பாதி ஓட்டு கட்டாயமாக கிடைக்கும். அதே போல் நாயுடு நாயக்கர் ஓட்டுலையும் கால்வாசி கிடைக்கும். அதே போல் முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டுகளை முஸ்லீம் ஓட்டுகள் 100க்கு 70% ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கிறிஸ்தவ ஓட்டுகளும் 100க்கு 70%. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்துடும். ஒரு 2% ஓட்டு வேணால் மாறுமே ஒழிய, 2-3% ஓட்டு மாறுமே ஒழிய, மற்றபடி வந்து முஸ்லீம் ஓட்டுகள் சிதறாது. அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னதான் முக்குலத்தோர் ஓட்டுகள் பிரிஞ்சாலும், பாதி ஓட்டுன்னு டிடிவி தினகரனுக்கு பிரிஞ்சாலும், அதை சரிகட்டக்கூடிய வகையில் முஸ்லீம் ஓட்டுகள் வந்து நிச்சயமாக தங்க தமிழ் ttv தினகரனுக்கு போகாது, அதிமுகவுக்கு போகாது. அந்த வகையில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் நமக்கு இந்த தொகுதி இல்லையேங்கிற ஒரு வக்கிரத்தோட ஒரு வன்மத்தோட ஒருத்தர் ஓரமாக உட்கார்ந்துருக்கார். அவர் தான் ரவீந்திரநாத் குமார். அவர் என்ன செய்ய போகிறார்? அவரால் ஏதாவது முடியுமா? அவராலெல்லாம் ஒன்றும் முடியாதுங்க. அவராலெல்லாம் வந்து டிடிவி தினகரனுக்கு உள்ளடி வேலையெல்லாம் பார்க்குற அளவுக்கு அவர் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ரவீந்திரநாத் குமாரோட ஆதரவாளர்கள் டிடிவி தினகரனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க வந்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கூட ஓட்டு போடுவாங்களே வெளியே, டிடிவி தினகரனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. ஏற்கனவே ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் 4க்கும் மேற்பட்ட ஓ பன்னீர்செல்வம் பெயர் கொண்டவர்கள் வேட்பாளராக நிற்கிறாங்க. அது திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணிச்சா அதிமுக பண்ணிச்சாங்கிறது ஒரு பக்கம். தந்தை ஒரு பக்கம் அந்த தொகுதியில் நின்று படாத பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். மகன் ஒரு பக்கம் நமக்கு தொகுதி போச்சே, நம்ம சொந்த தொகுதி போச்சேன்னு வேதனையில் வெட்கி தவித்து கொண்டு இருக்கிறார். ஆக தமிழர்களுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு பின்னி பிணைதலுக்குண்டான ஒரு உறவு முறைகள் இருந்தபோது இப்பொழுது வந்து ஒட்டாத உறவாக உடைக்கப்பட்ட கண்ணாடியாக, துண்டாடப்பட்ட கண்ணாடி எப்படி மீண்டும் ஒன்று சேருமோ அதுபோல ஒன்று சேர்ந்தாலும் அது ஒட்டாது என்பார்கள். அதுபோல தமிழர்கள் எப்படி பிரிந்து நிற்கிற நிலைமை அது தெலுங்கர்களுக்கும் பிற மொழித்தவர்களுக்கும் நிச்சயமாக சாதகமாக போய்விடும். அந்த வேலைகளைத்தான் தங்க தமிழ்ச்செல்வனும் ttv dhinakaran செய்கிறார்களோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. இந்த மண்ணிலே பச்சை தமிழர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா அந்த நாயுடு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் முஸ்லீம் ஓட்டுக்கு வந்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு முழுசாக விழுந்து, கிறிஸ்டின் ஓட்டு ஒரு 90% விழுந்தாலும், இந்த முக்குலத்தோர் ஓட்டு பிரிந்தாலும் அதில் சரி கட்டி thanga tamilselvan வெற்றி பெறுவார் என்கிற தகவலும் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் thanga tamilselvan அந்த மண்ணின் மைந்தர், அவருக்கான வாய்ப்புகளை அந்த மக்கள் கொடுக்க வேண்டும், கொடுப்பார்கள் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. நாராயணசாமியும் பெரிய அளவுக்கு பெரிய செல்வந்தர், நிச்சயமாக பணத்தை இறக்கி நிறைய செலவு பண்ணார். என்னதான் செலவு பண்ணாலும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அங்கே வெற்றி வாய்ப்புக்கான கூடுதல் இருக்குது. அதே போல் டிடிவி தினகரனும் பாஜக கிட்ட வாங்கின பணத்தை அப்படியே தேனி தொகுதிக்கு ஒதுக்குவார். இருந்தாலும் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு தங்க இவர் டிடிவி தினகரனுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அங்கே இருக்கிறவங்க சொந்தம் அப்படியே அத்தான் என்னத்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு 2-3% பேர் ஓட்டு போடலாமே ஒழிய முழுவதுமாக வந்து ஓட்டு வந்து அப்படியே அது டிடிவி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அது வந்து திமுகவுக்கு போகிற ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டும் திமுகவுக்கு போகிற ஓட்டு. இந்த இடத்துல தான் நாராயணசாமி கொக்கு போல காத்திருக்கார். இங்கிட்டு இங்கிட்டு ஓட்டு பிரியுது. அப்போ நம்ம வந்து அதிமுக ஓட்டு, தேமுதிக ஓட்டு, ஏன்னா கொஞ்சமாக முஸ்லீம் ஓட்டு, கொஞ்சமாக கிறிஸ்டின் ஓட்டு, இதெல்லாம் வச்சு நம்ம ஜெயிச்சிடலான்னு அவர் ஒரு கணக்கிட்டு கொண்டு இருக்கிறார். ஆனாலும் கூட ஓ பன்னீர்செல்வம் இங்கேருந்து போய் வேறு தொகுதிக்கு போய் அங்கே போய் ராமநாதபுரத்தில் படாத பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். இதுக்கு மத்தியில் தங்க தமிழ்ச்செல்வனா, டிடிவி தினகரனா, நாராயணசாமியனா முதல் இடத்துல இருக்கிறது thanga tamilselvan அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது இடத்துல ttv dhinakaran வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ttv dhinakaran இந்த தேர்தலில் தோற்றாலும் அவருக்கு கவலை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் பாஜகவினுடைய அடுத்த மாநில தலைவராக வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. ஏன்னா அதற்குண்டான வேலைகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. டிடிவி தினகரன்ட்ட போய் யாரோ கேட்டிருக்காங்க, நீங்கள் தான் பாஜகவோட மாநில தலைவர், முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது மாதிரி சொன்னோன்னே சொல்லிட்டு தான் இருக்கீங்க, ஒன்றும் வேலை நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது மாதிரியே சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல், செவிவழி செய்தி. இது உண்மையானன்றது அப்பாற்பட்ட விஷயம். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் அப்படியே முதலமைச்சர் வேட்பாளர்னு அப்படியே தமிழ்நாடு முழுக்க பொங்கி எழுந்து டிடிவி தினகரனுக்கு ஓட்டு போட்டுருவாங்களான்னு வாய்ப்பு இல்லை. யாரை வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவராக, மாநில தலைவராக பாஜகவில் கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பாரத் மாதா கி ஜெய்ன்னு எல்லாருமே எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சரத்குமார் சொல்லலாம், நம்ம சொல்ல முடியுமா? அவர் எப்படி வேணாலும் சொல்லலாம், அவருக்கு என்ன இருக்குது? அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் இங்கு பாரத் மாதா கி ஜெய் என்றும் ஜெய் ஹனுமான் என்றும் இங்கே எல்லாம் சொல்லி எல்லாம் அரசியல் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பலத்த அடி வாங்கும் என்பதற்கு மாற்று கருத்தில். அந்த வகையில் பார்க்கும்போது தேனி தொகுதியில் பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால ttv dhinakaran இரண்டாவது இடத்துக்கு வருவார், முதலிடத்திற்கு thanga tamilselvan செல்வார். அல்லது இந்த முக்குலத்தோர் ஓட்டு டிடிவி தினகரனுக்கு தங்க தமிழ்ச்செல்வனுக்கு பிரிவதால் அதிமுக சேர்ந்த நாராயணசாமியை வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்று பல்வேறு கருத்துக்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது தேனி மாவட்டத்தில் அப்படிங்கிற இன்னும் பரபரப்பான செய்திகளோடு காண காத்திருங்கள். நான் arasiyal zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள், ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.